கமலஹாசன் பிரச்சனை பெரிய அளவில் போயிட்டு கர்நாடகா எல்லாம் தமிழ்லேருந்து பிறந்ததெல்லாம் கர்நாடகா தான் போகணும், கர்நாடகா மட்டும் பிரச்சனை பேசணும்னு சொல்லி அதை நம்ம எப்படி மேடம் பார்க்கறோம்?
நாங்கள் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு கருத்தை சொல்லிட்டு வந்துருவாங்க. அதை எல்லார்ட்டையும் கேட்கறது இதுதான் பிரஸோட வேலையா இருக்குங்க. என்னை பொறுத்த வரைக்கும், தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் உறுதியாக இருக்கோம். எங்களுக்கு எங்கள் தாய்மொழி, எங்கள் அன்னை தாய், எங்கள் தமிழ் தாய் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால அவங்கவுங்க மொ- மொழி சார்ந்தவர்களுக்கு அவங்கவுங்க மொழி பிரதானம். நம்மை பொறுத்த வரைக்கும் நம் தமிழ் தாய், நம் அன்னை தான் நமக்கு பிரதானம். எனவே கோழியிலிருந்து முட்டை வந்துச்சா இல்லை முட்டையிலிருந்து கோழி வந்துச்சா சொல்லுங்க பார்ப்போம். இதுவே பெரிய சர்ச்சைக்குரிய ஒரு விஷயம்தான்.
இந்த லொள்ளு தான் ஆகாதுங்கிறது.
எதுக்கு மணி அங்க போய் ஏறிட்டு இருக்கிற?
அல்ல சேட்டைங்கண்ணே இவனுக்கு.
பிரேமலதா விஜயகாந்துக்கு கடன் சொல்றலாம் பொய். கேப்டனை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையும் சொத்து வாங்கி போட்டுருக்காரு.
அவங்க அறிவிச்சிருக்காங்க இன்னைக்கு. இது வந்து நாங்கள் ஏற்க அன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலின் போதே அனைத்து பேருமே பேசின விஷயம் இதுதான். எழுதி தரப்பட்டதும் உண்மைதான்.
அண்ணா, வசதியான வாரி ஒண்ணு வாங்கி கொடுங்கண்ணே.
எதுக்கு ஒரே வாரம் வாடுறதுக்கா? அண்ணன் ஏற்கனவே எலெக்ஷன் டென்ஷன் இருக்கிறாரு. அவர்கிட்ட போ- அண்ணா
அண்ணா நல்லா.
வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
தேமுதிகவுக்கு இருக்கிறதுலயே சேஃபஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே அலையன்ஸ்ல இருப்பதுதான். ஏன்னா உங்களுக்கு வெளிப்படையாகவே எழுத்துப்பூர்வமாக அதிமுக ராஜ்யசபா சீட் கொடுக்குறோம் அப்படின்றத கமிட் பண்ணியிருக்காங்க. பொதுவா இந்த மாதிரி அஹ், வந்து ஒரு கமிட்மெண்ட் அப்படின்றது எழுத்துப்பூர்வமாக கொடுப்பது அப்படின்றது ஒரு அக்ரிமெண்ட் சைன்
வணக்கங்கண்ணா.
சாப்பிட்டீங்களா?
இங்கதானே சாப்பிட்டோம்.
அண்ணா வணக்கம்ங்கண்ணா. நாங்களும் நல்லா இருக்கிறோம்ண்ணா.
டேய், உன்னை கேட்டாரா? உன்னை கேட்டாரா?
ஆனா அதுல வருஷம் நோட் பண்ணல. அப்போ நாங்க கேட்டோம் வருடம் எழுதி தரணும்னு. அப்ப அண்ணன் சொன்னாரு,
பண்ணுவாங்க. பட் இந்த இத அக்ரிமெண்ட்டை தாண்டி அவங்க வந்து ஒரு
கட்சியின் வளர்ச்சியை நோக்கி நாங்க இந்த ஆறு மாத காலம் பயணிக்க இருக்கிறோம்.
என்ன
நம்ம மணி என்னன்னா ஒரு ஆறு மாசத்துக்கு கட்சியில இருந்து நீக்கிட்டீங்கன்னா அமோக வெற்றி நம்மளுக்கு தாங்கண்ணா.
அது மட்டும் கிடையாது, எங்களுடைய கட்சியின் வளர்ச்சியை நோக்கி நாங்க இந்த ஆறு மாத காலம் பயணிக்க இருக்கிறோம்.
நம்ம கட்சி ஜெயிக்கணும்னா விளக்குறது என்ன, ஆளைய போட்டு தள்ளி வேண்டியதுதான்.
கரெக்ட்டுங்கண்ணா.
ஏன் மணியா, நீ வெடிக்காத்துல எத்தனை மணிக்கு வாக்கிங் போவ?
வாக்கிங்ல தான் இந்த மரண
இருக்கிறது. எனவே தான் நாங்களும் சொல்கிறோம், தேமுதிகவும் இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில இந்த தேர்தலை ஒட்டி தான் எங்கள் அர- அரசியல் நகர்வும் இருக்கும் என்பதை இதுல எந்த மாற்று கருத்து இல்லை. இதை விவாதிக்க ஒண்ணும் இல்லை. இதை பத்தி இனிமே புதுசா பேச எதுவுமே இல்லை.